இதுதான், அடைத்தவர் எனக்காக திறப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பாருங்க. அடைத்தவர் எனக்காக திறப்பார். நோவாவையும் அவன் குடும்பத்தையும் பேழைக்குள்ளே பிரவேசியுங்கள் என்று சொல்லி அவர்களை பிரவேசிக்க விட்டு கர்த்தர் வாசலை அடைக்கிறார். யார் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு வாசலை அடைக்கிறாரோ, சில நேரத்தில் உள்ள பிரவேசிக்க வச்சுட்டு சில பாதையில நடக்க வச்சுட்டு அவர் செய்யறதை அடைப்பார். அடைக்கிறத மட்டும்தான் நீங்க இன்னைக்கு பார்த்திருக்கிறீங்கன்னா, இன்னைக்கு ஒரு செய்தியை கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், உனக்காய் திறக்க போறதை கர்த்தர் பார்க்க வைப்பார். எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் என்று சொல்றீங்க? என் வாழ்க்கையில அடைச்சதை பார்க்க வைத்தார்னா திறக்கிறதை பார்க்க வைப்பார். நம்புறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்லுங்க இன்னைக்கு அடைச்சிருக்கிறார்? உங்களுக்கு எல்லாம் திறந்துட்டாரோ? இல்ல, அடைச்சிருக்கிறார் சொல்ற.